வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். நடைபெற்று முடிந்த தேர்தல் வாக்கு பதிவுகளின் போது தேர்தல் வன்முறைகள் எதுவும் பதிவாகி இருக்கவில்லை என்று காவல்துறையின் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. இதேவேளை இலங்கையின் ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கான வாக்களிப்பு நடவடிக்கைகள் நான்கு மணியுடன் உத்தியோகபூர்வமாக நிறைவடைந்துள்ளது. தற்பொழுது மாவட்ட ரீதியான அஞ்சல் மூல வாக்குகளை எண்ணும் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டு முடிவுகள் வெளியாக இருக்கின்றமை இங்கே குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி தேர்தலில் பாதுகாப்பிற்காக சுமார் எண்பதனாயிரம் பாதுகாப்பு படையினர் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக காவல்துறையின் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். மேலும் தேர்தல் விதிமுறைகளை மீறுவோர் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். நாட்டின் ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்காக நடைபெறுகின்ற ஜனாதிபதி தேர்தலின் போது பாதுகாப்பிற்காக காவல்துறையினர், காவல்துறையின் விசேட அதிரடி படையினர், முப்படையைச் சேர்ந்த எண்பதனாயிரம் பேர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். மேலும் இயற்கை அனர்த்தம் ஏற்பட்டால் அதனை உடனடியாக எதிர்கொள்ள கடற்படை மற்றும் விமானப்படை தயாராக இருப்பதாகவும் காவல்துறையின் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. இந்த ஆண்டின் ஆகஸ்ட் மாதம் இறுதியில் இலங்கையின் உத்தியோகபூர்வ கையிருப்பு ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு பில்லியன் அமெரிக்கா டாலராக அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. இலங்கை மத்திய வங்கி விடுத்துள்ள அறிக்கை ஒன்றிலேயே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக கடந்த ஜூலை மாதம் இறுதியில் இலங்கையின் உத்தியோகபூர்வ கையிருப்பு ஐயாயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி இரண்டு மில்லியன் அமெரிக்கா டாலராக காணப்பட்டமை இங்கே குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் கடந்த இருபத்தி நாலு மணித்தியாலங்களில் தேர்தல்கள் ஆணைக்குழுவிற்கு முன்னூற்றி முப்பத்தி ஏழு முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளன. தேசிய தேர்தல் முறைப்பாட்டு முகாமைத்துவ நிலையத்திற்கு நூற்றி இருபத்தி ஐந்து முறைப்பாடுகளும் மாவட்ட தேர்தல் முறைப்பாட்டு முகாமைத்துவ நிலையங்களுக்கு இருநூற்றி பதினோரு முறைப்பாடுகளும் கிடைக்கப்பெற்றுள்ளன. இதன்படி ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாக கிடைக்கப்பெற்ற முறைப்பாடுகளின் எண்ணிக்கை ஐயாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்றாக அதிகரித்துள்ளது. தேர்தல் விதிமுறைகளை மீறியமை தொடர்பில் ஐயாயிரத்தி நானூற்றி ஒரு முறைப்பாடுகளும் வன்முறை சம்பவங்கள் தொடர்பில் முப்பத்தி நான்கு முறைப்பாடுகளும் பதிவு செய்யப்பட்டுள்ளன. கடந்த ஜூலை மாதம் முப்பத்தொராம் தேதி முதல் இதுவரையான காலப்பகுதியிலேயே இந்த முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அதே நேரம் கிடைக்கப்பெற்ற மொத்த முறைப்பாடுகளில் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது முறைப்பாடுகள் தீர்த்து வைக்கப்பட்டுள்ளதுடன் அறுநூற்றி இருபத்தி இரண்டு முறைப்பாடுகள் தொடர்பில் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் தேர்தல்கள் ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. அதேவேளை நேற்றைய தினம் தேர்தல் வாக்குப்பதிவுகளின் போது வன்முறைகள் எதுவும் பதிவாகி இருக்கவில்லை என்றும் காவல்துறையின் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
உள்நாட்டு மற்றும் சர்வதேச தேர்தல் கண்காணிப்பு அமைப்புகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் சுமார் எண்ணாயிரம் கண்காணிப்பாளர்கள் நேற்றைய தினம் நடைபெற்ற நாட்டின் ஒன்பதாவது ஜனாதிபதி தேர்தலை கண்காணிக்கும் பணியில் ஈடுபட்டதுடனும் தொடர்ந்தும் நடைபெறவுள்ள வாக்கு எண்ணும் செயல்முறையையும் கண்காணிக்க உள்ளனர். நாட்டின் ஒன்பதாவது ஜனாதிபதி தேர்தல் சனிக்கிழமை நடைபெற்றது. அதற்காக காலை ஏழு மணி முதல் மாலை நான்கு மணி வரை நாடு தழுவிய ரீதியில் வாக்குப்பதிவு இடம்பெற்றது. இத்தேர்தல் செயல்முறை சுதந்திரமானதும் நியாயமானதும் முரண்பாடுகள் அற்றதுமான விதத்தில் நடைபெறுகின்றதா என்பதனை கண்காணிப்பதற்கு உள்நாட்டு மற்றும் சர்வதேச தேர்தல் கண்காணிப்பு அமைப்புகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் சுமார் எண்ணாயிரம் பேர் நாடு தழுவிய ரீதியில் பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. வெற்றி பெறவுள்ள தேர்தலிற்கு முன்னர் நான் நாட்டை விட்டு வெளியேற வேண்டிய அவசியம் இல்லை என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனையின் ஜனாதிபதி தேர்தல் வேட்பாளர் நமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். வெற்றி பெறவுள்ள தேர்தலுக்கு முன்னர் வெற்றி பெறும் மனோநிலையில் உள்ள நான் நாட்டை விட்டு வெளியேற வேண்டிய அவசியம் இல்லை என தேர்தலில் வாக்களித்த பின்னர் தெரிவித்துள்ளார். சாதிக்க முடியாத எதையும் உள்ளடக்காத தேர்தல் விஞ்ஞாபனத்தை வெளியிட்டுள்ளேன் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். மக்களுக்கு அளிக்கப்பட்ட வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதற்கான நடவடிக்கைகளை எடுப்பேன் எனவும் தெரிவித்துள்ள நமல் ராஜபக்ச நாட்டின் அரசியல் கலாச்சாரம் மாற வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார். நாங்கள் அச்சத்தினால் பின்வாங்கும் அரசியல் சக்தி இல்லை. நாட்டிலிருந்து வெளியேற வேண்டிய நிலை காணப்பட்டிருந்தால் நாங்கள் எப்போதோ நாட்டிலிருந்து வெளியேறியிருப்போம். நாடு பேரழிவை சந்தித்த போதிலும் நாங்கள் நாட்டிலிருந்து வெளியேறவில்லை. ஆனால் பல அரசியல்வாதிகளின் பிள்ளைகள் நாட்டிலிருந்து வெளியேறியுள்ளார்கள் என நமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. எவர் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டாலும் அவருக்கு ஆதரவு அளிப்பேன் என முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனா தெரிவித்துள்ளார். பொலனறுவையில் வாக்களித்த பின்னர் அவர் இதனை தெரிவித்துள்ளார். எதிர்வரும் தேர்தலுக்காக அரசாங்கம் நாற்பது பில்லியன் செலவிட வேண்டும் என்பதால் புதிய ஜனாதிபதி பல சவால்களை எதிர்கொள்வார் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த தேர்தலுக்காக செலவு மாத்திரம் பத்து பில்லியன் என தெரிவித்துள்ள முன்னாள் ஜனாதிபதி மாகாண சபை உள்ளூராட்சி தேர்தலுக்காக மேலும் பத்து பில்லியன் செலவிட வேண்டி இருக்கும் எனவும் தெரிவித்தார். இந்த செலவுகளுடன் புதிய ஜனாதிபதி பொருளாதாரத்தை கையாள்வது, பொதுமக்களுக்கு சேவைகளை வழங்குவது போன்றவற்றில் பெரும் சவால்களை எதிர்கொள்வார் எனவும் மைத்ரிபால சிறிசேனா தெரிவித்துள்ளார். நான் அரசியலிருந்து ஓய்வு பெறவில்லை, ஆனால் தேர்தல்களில் போட்டியிடுவதில்லை என தீர்மானித்துள்ளேன் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கா வெல்லும் பட்சத்தில் ஒன்றரை வருடங்களுக்கு பாராளுமன்றம் கலைக்கப்படாது என்பதில் நம்பிக்கை உள்ளதாக பாராளுமன்ற உறுப்பினர் திலீபன் தெரிவித்தார். வவுனியா அண்ணா நகர் பரமேஸ்வர் வித்தியாலயத்தில் தனது வாக்கை பதிவு செய்ததன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். மேலும் கருத்து தெரிவித்த அவர், மக்கள் அதிக அளவில் வாக்கு அளிப்பதில் ஆர்வம் கொண்டு செயல்படுவதனை காணக்கூடியதாக இருக்கின்றது. அந்த வகையில் ரணில் விக்ரமசிங்கா வெல்வதற்கான வாய்ப்பு அதிகமாக உள்ளது. ரணில் விக்ரமசிங்கா வெல்லும் பட்சத்தில் பாராளுமன்றம் ஒன்றரை வருடங்களுக்கு கலைக்கப்படாது எனவும் தெரிவித்தார்.
tamil பொது கட்டமைப்பின் கீழ் ஜனாதிபதி வேட்பாளராக போட்டியிடுகின்ற பாவண்ணா அரியேந்திரன் மட்டக்களப்பு அம்பலாந்துறை முத்துலிங்கம் பிள்ளையார் ஆலயத்தில் வழிபாடுகளில் ஈடுபட்ட பின்னர் மட்டு அம்பலாந்துறை கலைமகள் மகா வித்தியாலயத்தில் தமது வாக்களிப்பை பதிவு செய்துள்ளார். இலங்கையின் ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கான தேர்தல் நேற்றைய தினம் நடைபெற்றுள்ளது. ஜனநாயகத்தை பாதுகாத்து சமாதானத்துடனும் நட்புடனும் ஒற்றுமையுடனும் செயல்படுவது அனைவரது கடமையும் பொறுப்புமாகும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்தார். வாக்களித்த பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நாட்டின் ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கான ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்களிப்பு நேற்றைய தினம் இடம்பெற்றது. இந்த நிலையில் ஜனாதிபதியும் சுயேட்சை ஜனாதிபதி வேட்பாளருமான ரணில் விக்ரமசிங்கா தனது வாக்கை பதிவு செய்தார். கொழும்பு ஏழில் அமைந்துள்ள பல்கலைக்கழக இல்லத்தில் அமைந்துள்ள வாக்களிப்பு நிலையத்தில் தனது வாக்கை பதிவு செய்துள்ளார். நிச்சயமாக நாம் ஆதரிக்கின்ற வேட்பாளர் வெற்றி பெறுவார் என்கின்ற நம்பிக்கை எமக்கு உள்ளது. இதனை tamil மக்கள் மிகவும் ஒரு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் இராவண சாணக்கியன் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு பட்டிருப்பு மகா வித்தியாலயத்தில் தனது வாக்கை பதிவு செய்த பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். அமேசான் காடுகளில் அடிக்கடி காட்டுத்தீ பரவும் நிலையில் அதற்கு காரணமான சமூக விரோதிகள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி பிரேசில் வேளாண்மை துறை அமைச்சகம் முன்பு சமூக ஆர்வலர்கள் போராட்டம் நடத்தியுள்ளன. அமேசான் காடுகளில் அறுபது சதவீத பகுதிகள் பிரேசிலில் உள்ள நிலையில் அங்கு இதுவரையில் இல்லாத அளவுக்கு காட்டுத்தீ பரவுவதால் சுற்றுச்சூழல் பாதிக்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. காட்டுத்தீயை அணைக்கும் பணியில் இருபத்தி இரண்டு விமானங்களுடன் நாலாயிரம் வீரர்கள் ஈடுபட்டுள்ள நிலையில் காட்டுத்தீ பரவ சமூக விரோதிகள் காரணமாக இருப்பதாகவும் இது குறித்து உரிய விசாரணைகள் நடத்தப்பட வேண்டும் என்றும் சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. உக்ரைன் போரை நிறுத்த மேற்கத்திய நாடுகள் விரும்பினால் அந்த நாட்டுக்கு ஆயுத உதவி செய்வதை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்று ரஷ்யா தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக பேசிய ரஷ்யா வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் மரியா, உக்ரைனின் பயங்கரவாத நடவடிக்கைகளுக்கு நிதியுதவி செய்வதை அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகள் நிறுத்த வேண்டும் என்றும் தெரிவித்தார். இந்த நிலையில் குர்ஸ்க் பிராந்தியம் விரைவில் ரஷ்ய இராணுவத்தின் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்படும் எனவும் உக்ரைன் இராணுவத்தின் கட்டுப்பாட்டிலிருந்து இரண்டு கிராமங்களை மீட்டுள்ளதாகவும் இராணுவ தளபதி ஒருவர் தெரிவித்தார்.
ஒரு காலத்தில் ஜம்மு காஷ்மீரில் ஆட்சியில் இருந்தவர்கள் பாகிஸ்தானுக்கு அஞ்சிய நிலை மாறி தற்பொழுது பிரதமர் மோடியை கண்டு அந்த நாடு அஞ்சுவதாக உள்துறை அமைச்சர் அமித்ஷா அமித்ஷா தெரிவித்துள்ளார். பூஞ்ச் அருகே நடத்தப்பட்ட பரப்புரை கூட்டத்தில் கருத்து தெரிவித்த அவர், எல்லை கட்டுப்பாட்டு கோட்டுக்கு அப்பால் இருந்து வரும் தோட்டாக்களுக்கு தோட்டாக்கள் மூலமேயே பதில் தரப்படுவதனால் துப்பாக்கிச்சூடு நடத்த அவர்கள் துணிய மாட்டார்கள் என்று தெரிவித்தார். காஷ்மீர் இளைஞர்களின் கைகளிலிருந்து துப்பாக்கிகளையும் கற்களையும் பறித்துவிட்டு மடிக்கணினிகளை மத்திய பாஜக அரசு கொடுத்துள்ளதாகவும் அவர் கூறினார். மூன்று நாள் பயணமாக பிரதமர் நரேந்திர மோடி அமெரிக்காவிற்கு புறப்பட்டுள்ளார். அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் தலைமையில் நடைபெறும் குவாட் உச்சி மாநாட்டில் பங்கேற்கிறார். அமெரிக்க அதிபர் ஆஸ்திரேலியா, ஜப்பான் நாடுகளின் பிரதமர்களையும் சந்திக்கிறார். இருபத்தி மூன்றாம் திகதி ஐக்கிய நாடுகள் பொதுச்சபையில் பிரதமர் மோடி உரை நிகழ்த்துகிறார். நியூயார்க் நகரில் அமெரிக்கா முன்னணி தொழில் நிறுவனத்தின் தலைவர்களையும் சந்திக்கிறார். செயற்கை நுண்ணறிவு, குவாண்டம் கம்ப்யூட்டிங், செமி கண்டக்டர் உள்ளிட்ட துறைகளில் இருதரப்பு கூட்டு முயற்சி பற்றி விவாதிக்கிறார். நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.